வணக்கம் sir, best low budget Bala Bala பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லா வண்டியுமே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க, சென்னை டு வேலூர் ஹைவேல ஆஃபீஸ் வண்டியே வண்டி நிற்கும். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க, அதனால தான் உங்களுக்கு தான் அந்த வீடியோ போட்டுங்கிறேன். சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா இங்க பாருங்க, அலங்கார் பேக்கரி சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒன்று ஒன்றா போகிறேன். எந்த வண்டி வேணுமோ தயவு செஞ்சு கால் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் கொடுத்துட்ட வண்டிக்கு கால் பண்ணுறீங்க, அதனால தான் நம்ம வண்டி கொடுத்த உடனே சோல்டு வீடியோ அப்டேட் பண்ணுவோம், சரிங்களா? அதனால் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு சார், உங்களுக்கு டென்ஷனே கிடையாது. வேலூர் புது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறினீங்கன்னா கரெக்டாக 20 நிமிஷத்தில் நம்ம ஆஃபீஸ் அங்கே வந்துடலாம். சென்னை டு வேலூர் ஹைவேல ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு ஒர்க் நடந்துட்டு இருக்கும், பார்த்துங்க. நம்ம முதல்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸு 2013 ஒரு டீசல் வண்டி sir. AC power steering power window வந்துடும். மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா சொல்லி இந்த நேரில் வந்தீங்கன்னா 3 உடச்சி ஒரு 2.95 2.90க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி i10 grand 2018 diesel சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் 25 கிடைக்கும். இந்த வண்டிலாம் ரொம்ப ரொம்ப ரேர், கிடைக்காது. இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். கஸ்டமர் ப்ரைஸு 3.60 சொல்லி விட்டுட்டு போனார். நேரில் வந்தீங்கன்னா ஒரு 3.25 3.30க்கு அந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai i20 Asta top model 2013 December 14க்கு ஒரு 10 நாள் கம்மி. AC power steering power window air bag ABS alloy wheel வந்துடும். 4 tyre new brand, AC working, screen touch, reverse கேமராவோட வெறும் 2,95,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். எட்டியாஸ் லிவா பாருங்கள், நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. எட்டியாஸ் லிவா 2012 டாப் மாடல் வண்டி. AC power steering power window air bag ABS வந்துடும். 2 டயர் புது டயரு, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் 2,95,000 ரூபாய் கொடுத்துடலாம். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 3 ரூபா 3.25 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. டீசல் மைலேஜ் 25 வரும் சார். ஃபோர்டு ஃபிகோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் கொடுத்துடலாம். டாப் மாடல் வண்டி, டைட்டானியம் சொல்லும் போதெல்லாம் top model, diesel 11 second owner, FC insurance லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் 1,28,000 ரூபாய் கொடுத்துடலாம். நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துட்டே இருக்கும் சார், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.35. நீங்கள் நேரில் வாங்க, 1.30 உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம்.
நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2009. என்ன தெரியல, நீங்கள் நிறைய பஸ்ஸு வந்துகிட்டே இருக்குது. நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. வேலூர் டு சென்னை, வேலூர் டு திருத்தணி போகிற பஸ்ஸை நம்ம அரசு நினைக்கிறோம். ஆம்னி பார்த்தீங்கன்னா 2009 சார். எல்பிஜியோட இருக்குது. MPF engine. Customer price பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க்கு பாருங்கள், சில்வர் பம்பரு, சில்வர் கேரியர் எல்லாமே இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1.25. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1,15,000 ரூபாய்க்கு எல்பிஜியோட இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டி வாங்கிக்கலாம். ஹுண்டாய் எக்ஸன்ட்டு 2016 டீசலு செடான் டைப்பில் ஒரு டாப் மாடல் வண்டி sir. AC, power steering, power window, air bag, ஏபிஎஸ்னு வந்துடும். TN 17 fancy number ஒரு 8100. வெறும் 3,48,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கூட கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஃபோர்டு ஆஸ்பியர் 2017 சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் சார். சூப்பரான வண்டி, நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. செடான் டைப்பில் diesel, AC, power steering, power window, air bag, ஏபிஎஸ்னு வந்துடும். எஃப்சி 2032 வரைங்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4 ரூபா 4.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் 3,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் கம்பல்சரி லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2009 எஃப்சி 29 வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட 4 வீல் அலாய் வீல்ஸ் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கேட்டுங்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவ்லெட் பீட்டு 2012, எல்லாமே 12 தான் சார். 11 1 5 கொடுத்துட்டோம். எல்லாமே டீசல் வண்டி தான். ஒரு 6 வண்டி கிட்ட இருக்குது ஷெவ்லெட் பீட்டு. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 TN 66 நம்பரோட சொல்லுங்கள், 1172, 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 2012, இதுவும் ஒரு சூப்பரான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், 4 டயரு புது டயரு, ஏசிலாம் பக்காவாக இருக்கும். சஸ்பென்சர் வேலேருந்து எல்லாமே பார்த்து வச்சுக்கிறாங்க. இந்த வண்டி கிடைக்குது ரொம்ப ரொம்ப ரேரு. 1,65,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து டீசல் தான். ஷெவ்லெட் பீட்டு 2012 வெறும் 1,38,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2008 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டி. இதுவும் அடிஷ்னல் அலாய் வீல்லாம் போட்டுக்கிறாங்க. சூப்பரான வண்டி, வெறும் 1,38,000 ரூபா. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த பீட்டு பார்த்தீங்கன்னா சேம் 12 தான். TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர், வெறும் 1,45,000 ரூபாய்க்கு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
இந்த பீட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 2012 single owner LT top model, 1.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் வந்து நெகஷபிள் தான். 1.45, 1.40க்கே வாங்கி தரோம் சார். மாருதி ரிட்ஸு 2009 VXI petrol, AC, power steering, நாலு பவர் விண்டோட ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு 1.65. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூல் பண்ணுவாங்க. ஐடி இருக்குன்னா அதையும் பண்ணி கொடுத்துடலாம். இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.65. இதுவும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட்டு பீட்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா LT top model, AC, power steering, power விண்டோட வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி, சரிங்களா? வெறும் 1,28,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். ஆல்டோ K10 2011 single owner, TN 25 register, வெறும் 1,63,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ 2010, ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 1,15,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம் சார் ஃபிகோ. ஃபியட் நான் சொன்ன பற்றியில் ஒரு சூப்பரான வண்டி. லோ பட்ஜெட்டில் ஓட்ட பழக்கத்துக்கும் லோக்கலில் ரஃப் யூஸுக்கும் நல்லா இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 63,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். நாலு டயரு புது டயரு, எஃப்சி 29 வரைங்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. நம்மளை சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் 63,000 ரூபாய்க்கு ரன்னிங் வண்டி. மகேந்திரா ஜைலோ 2013 D4, TN 19 J 3922, வெறும் 3,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோர்டு ஐக்கானு 2010, ரெண்டு owner, FC live, insurance live, Ford ஃபியஸ்டாவில் வர சேம் இன்ஜின், மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜெல்லாம் சூப்பராக இருக்கும். செடான் டைப் நல்ல ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின் வந்து 100%. வெறும் 90,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றோம் சார். பற்றி இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்தவரை டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.